அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அருள்மிகு வண்டார் குழலம்மை உடனுறை அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வடாரண்யேஸ்வரர் கோயில் நடராஜ பெருமானோட ஐந்து சபைகள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய ரத்ன சபையாக திகழுது. காரைக்கால் அம்மையாருக்கு நடராஜ பெருமான் காட்சி கொடுத்தது இந்த திருவாலங்காடு ஸ்தலம்னும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாம இந்த திருத்தலத்துல இறைவனோட காலடியில இன்றும் காரைக்கால் அம்மையார் வாழ்கிறார் அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. இந்த கோயில் நடை திறக்கக்கூடிய நேரம் என்னன்னு பார்த்தோம்னா தினமும் காலை ஆறு மணிக்கு இந்த திருக்கோயிலோட நடை திறக்கப்படுகிறது. காலை ஆறு மணி முதல் இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். பக்தர்கள் தொடர்ந்து தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்கள்ல தரிசன நேரமும் பூஜை நேரங்களும் நடை திறக்கக்கூடிய நேரமும் மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. திருவாலங்காட்டுல இருக்கக்கூடிய நடராஜ தாண்டவம் ஊர்த்துவ தாண்டவம் அப்படின்னும் அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோயிலுக்கு நாமும் சென்று இறைவனை வழிபட்டு அவருடைய அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.